வணக்கம் friends, welcome to my channel. நாம் பார்க்க இருப்பது மிக மிக விரைவில் செய்யக்கூடிய சிக்கன் பிரியாணி தான். வீட்டில் வைத்த பொருட்களை வைத்து மிக எளிதாக செய்யக்கூடிய சுவையான சிக்கன் பிரியாணி. இதற்கு செய்முறையை பார்ப்போம். இதற்கு கால் கிலோ சிக்கன் இப்பொழுது எடுத்துள்ளேன். அதற்கு தேவையான அரிசி சீரக சம்பா அரிசி ஒரு சிறிய டம்ளர் அளவு ஒரு டம்ளர் நான் எடுத்துள்ளேன். பொதுவாக பிரியாணிக்கு சீரக சம்பா அரிசி மிக சுவையாக இருக்கும். ஒரு சிலர் பாஸ்மதி அரிசியை விரும்புவார்கள். அவரவர் சுவைக்கேற்றவாறு நாம் போட்டுக்கொள்ளலாம். இதற்கு தேவையான பொருட்கள் இரண்டு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், தாளிப்பதற்கு பிரியாணி இலை சிறிது, லவங்கப்பட்டை இரண்டு கிராம்பு, பிரிஞ்சி இலை, சோம்பு, ஐந்து முந்திரி பருப்பு, சிறிதளவு குங்குமப்பூ. குங்குமப்பூ சேர்ப்பதால் பிரியாணியின் சுவை மிக அதிகமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் தயிர், இரண்டு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது, சிறிதளவு கறிவேப்பிலை. இப்பொழுது எடுத்து வைத்துள்ள பிரியாணி அரிசியை நாம் ஒரு பத்து நிமிடம் ஊற வைக்க வேண்டும். இப்படி தண்ணீர் ஊற்றி நாம் பத்து நிமிடம் ஊற வைக்க வேண்டும். இப்பொழுது வெங்காயத்தை நாம் நீள வாக்கில் நறுக்கிக் கொள்வோம். நாம் வெங்காயத்தை இந்த முறையில் நீளமாக நறுக்கிக் கொள்ள வேண்டும். தக்காளி பழத்தையும் நறுக்கிக் கொண்டு பச்சை மிளகாயை கீறி கொள்ள வேண்டும். இப்பொழுது நாம் தாளிக்கு தாளிப்பதற்கு ஒரு குக்கரை எடுத்துக்கொள்ளலாம். இப்பொழுது அரிசி பத்து நிமிடம் நன்கு ஊறிவிட்டது. நாம் ஒரு குக்கரை அடுப்பில் வைக்கலாம். குக்கர் காய்ந்ததும் முதலில் இரண்டு ஸ்பூன் நெய் விட வேண்டும். நாம் இரண்டு ஸ்பூன் நெய் விட்டு சமையல் எண்ணெய் இரண்டு ஸ்பூன் விட வேண்டும். ஒரு சிலர் வெறும் நெய்யிலே செய்வார்கள். ஆனால் எண்ணெயும் நெய்யும் கலந்து செய் செய்தால் சுவை நன்றாக இருக்கும். இப்பொழுது எண்ணெய் ஊற்றியவுடன் காய்ந்ததும் நாம் முதலில் பிரியாணி இலையை போட வேண்டும். பிரியாணி இலை போட்டதும் நாம் எடுத்து வைத்திருக்கும் லவங்கப்பட்டை, கிராம்பு, சோம்பு ஆகியவையும் போட்டு விடலாம். ஒரு சிலர் பிரியாணி மசாலா பொடி தனியாக அரைத்து வைத்தும் போடுவார்கள். நாம் சிறிய அளவில் பிரியாணி செய்வதால் இதுபோல் நாம் தாளிப்பதற்கு சேர்த்தே செய்து கொள்ளலாம். இதனுடன் எடுத்து வைத்திருக்கும் முந்திரி பருப்பையும் குங்குமப்பூவையும் போட வேண்டும். பின்பு பச்சை மிளகாய் இரண்டை போட வேண்டும். இவை நன்றாக பொரிந்ததும் நாம் நறுக்கி வைத்திருக்கும் ஒரு பெரிய வெங்காயத்தை போட வேண்டும்.
பெரிய வெங்காயம் போட்டவுடன் நாம் சிறிதளவு கல்லுப்பு போட்டுக்கொள்ளலாம், இது வதங்குவதற்காக. நம் கறிவேப்பிலையை போட்டுக்கொள்ளலாம். இப்படி ஒரு நிமிடம் பெரிய வெங்காயம் வதங்கியதும் நாம் எடுத்து வைத்திருக்கும் இஞ்சி பூண்டு விழுதை போட வேண்டும். இஞ்சி பூண்டு விழுது போட்டு ஒரு அரை நிமிடம் நாம் வதக்கினால் போதும். தக்காளி பழத்தை போட்டு விடலாம். தக்காளி பழம் போட்டு நாம் ஒரு நிமிடம் நன்றாக வதக்க வேண்டும். நாம் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வைத்து வெங்காயம் தக்காளி அனைத்தையும் வதக்கிக் கொள்ளலாம். தக்காளி நன்கு வதங்கி வந்ததும் நாம் எடுத்து வைத்திருக்கும் சிக்கனை நன்றாக கழுவி இதில் போட வேண்டும். ஒரு டம்ளர் சிறிய டம்ளர் அரிசிக்கு கால் கிலோ சிக்கனே போதுமானது. தக்காளி இப்படி நன்றாக வதங்கியும் நாம் சிக்கனை சேர்த்து கொள்ளலாம். சிக்கன் போடவும் நாம் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட வேண்டும். பின் தனி குழம்பு மிளகாய் பொடி இரண்டு ஸ்பூன் போட்டுக்கொள்ளவும். நான் இரண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி போட்டவுடன் நாம் சிக்கன் அதை நன்றாக கிளறி விட வேண்டும். மசாலா சிக்கனுடன் நன்றாக சேரவும் நாம் எடுத்து வைத்திருக்கும் ஒரு ஸ்பூன் தயிரை சேர்த்து கொள்ளலாம். தயிர் சேர்ப்பதால் பிரியாணியின் சுவை மிக நன்றாக இருக்கும். கலந்தவுடன் நாம் ஊற வைத்திருக்கும் அரிசியை சேர்த்து விடலாம். நாம் அரிசி சேர்த்து ஒரு நிமிடம் சிக்கனுடன் கிளற கிளறி விடவும். அந்த மசாலா நன்றாக அரிசியுடன் கலந்துவிடும். பின்பு இந்த அளவு அரிசிக்கு நாம் ஒரு டம்ளர் தண்ணீர் ஊற்றினாலே போதுமானது.
நாம் அரிசி அளந்த டம்ளரிலே சரியாக ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்து இதில் கலந்து விட வேண்டும். இந்த அளவு தண்ணீர் இருந்தாலே நன்றாக தக்காளியின் சாறும் இருப்பதால் இதுவே போதுமானது. நாம் இப்பொழுது உப்பு சுவை பார்த்து தேவையான அளவு போட்டுக்கொள்ளலாம். உப்பு போட்டு நன்றாக கிளறி நாம் மல்லி இலை சேர்த்து குக்கரை மூடி வைத்து விட வேண்டும். குக்கர் ஒரு விசில் வரையும் நாம் சிம்மில் சிம்மில் வைத்து இரண்டு நிமிடம் வைத்து அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். நாம் குக்கரில் ஒரு விசில் வரையும் தீயை குறைத்து வைத்து இரண்டு நிமிடம் வைத்து சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். நாம் குக்கரை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு பின் பத்து நிமிடம் கழித்து நாம் திறந்து பார்க்கவும். சுவையான பிரியாணி தயாராகிவிட்டது. இப்பொழுது நாம் இதனுடன் அரை எலுமிச்சம்பழம் பிழிய வேண்டும். எலுமிச்சம்பழம் பிழிவது பிரியாணியின் சுவையை அதிகரிப்பதாக இருக்கும். இப்பொழுது இந்த சுவையான சிக்கன் பிரியாணியை நாம் ஒரு ஹாட் பாக்ஸில் எடுத்து வைத்து கொள்ளலாம். இந்த சிக்கன் பிரியாணியை நாம் வேறு ஒரு ஹாட் பாக்ஸில் மாற்றி சாப்பிடும்போது தயிர் வெங்காயத்துடன் சாப்பிடும்போது மிக அற்புதமாக இருக்கும்.